நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகின்ற அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகன் கெட்டன் எந்த நடி வெல்க, பிறப்பர்க்கம் இந்த கந்த பொய்கழக புறத்தாற்ற செய்யாந்த பூங்கழக வெல்க, கரம்புறவ உண்மைகள் கோங்கழகள் வெல்க, சரம்புறவ சீரோங்களை வெல்க, ஈசனடி போற்றி, எந்த அடி போற்றி, தசனடி போற்றி, சிவசிவபடி போற்றி, நேர்த்து நின்று நிமல நடி போற்றி, மாய பிறப்பர்க்க மனநடி போற்றி, சிறா பெருந்த நம் தேவநடி போற்றி, ஆறாத இன்ப மரண மலை போற்றி, சிவனான் செந்தில் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாவங்கி சிந்தை மகிழ சிவபிரான் தன்னை முந்தவனை ஓய ஒருவன் கண்ணர்லாம் நக்கனை கண் காட்ட வந்து என்னோத்து ஏலா கண்ண நேர்ந்து மிக்கா நேர்ந்து ஏழை ஏலாதானே என் பெருசு பொல்லாவினே பகலுமாறு வந்தனே புல்லாகி பூடாய் புல்வாய் மனமாய் பல் மிருகமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய் மந்திராய் பேயாய் கல வல்லசராகி முனிவராய் தேவரா செல்லாத நின்ற தாமர சங்க எல்லா பிற்பம் பிறந்தட்டேன் பெருமா மெய்யம் பண்ணுக கண்ணென்று வேவிட்ட உய்ய நூலத்தில் ஓங்காரம் அழிந்த மெய்யாய் தனியாய் ஐயமான நாமல்ல பொய்யாய் நல்ல பொய்களும் இந்த மெஞ்ஞானமாகி விளைகிறேன் மிச்சர் ஞானம் தான் என்ப பெருமான் அஞ்ஞானம் தானே கல்வுக்கு நல்ல ஆக்காமல எடுத்து இல்லான்னு தருத மக்காய் காப்பா ஏற்படுத்த என்னை பூ பிறந்த தொடி நாற்றத்தை நெய்த என்னையே நன்னையனை மாற்ற மரங்களை நின்ற மறையான் கடந்த பால் கண்ணனோடு நீ கலந்தால் போல சிறந்த அடியா சிந்தனை நூறு நின்று பிறந்த பிறப்பிற்கும் எங்கள் பெருமான் நீங்களோர் ஐந்து இன்னோர்கள் ஏத்த மறந்த மர்மா வல்வினை தன்னை மறைந்திட மூடிய மாயர்கள் அரம்பாவம் மன்ன அரங்கற்றா கற்று புரிந்தால் போற்றும் புல அழுக்கு மூடி மலஞ்சோறு உமது வாய்க்குள்ளே மலங்கு புலந்து வந்தனை செய்ய விலங்கு மண் தாழ்வும்ல அவனுக்கு கடந்த அன்பு கஷ்ட உள்ம நல்தான் சிறியற்கான நிலைமை அந்த நினைக்கல்கள் காட்டினாய் கிடந்த தாய் சிறந்த தெய்வான தச்சனை மாசற்ற ஜோதி மறந்த மற்ற தேசனே தேனாமுது சிவபுரனை பசுமாம் பச்சத்து பறிக்குமாறு என்னை சரு பெருந்து நெஞ்சில் வஞ்சமிக்கிற பேராது நின்று பெருங்கருணை பேரானே ஆறா அமுதே அளவலா பெருமானே ஊராதா உள்ளத்துள் ஒழிக்கும் மொழியானே நீராயுருக்கி நாரூரா நின்றானே இன்பம் துன்பம் இல்லானே உள்ளான் அன்பருக்கு அன்பனே யவியுமாய் அலையுமாய் ஜோதினி நிரல தோன்றா பெருமனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஊர்த்தென் ஞானத்தால் குணவான் தன் கருணை நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணவே போக்கம் வரம் புனம் புனியனே கக்கம் என் காலனே கணவரிய பேரலி ஆற்று இன்ப வெள்ளமே அத்தா அமைக்கா என்று தோட்டச்சுறைய சொல்லாத நுண்ணுவா நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணவே பக்கம் வரம் புனம் இல்லாமல் கக்கம் என் காலனே கணவரிய பேரலி ஆற்று இன்ப வெள்ளமே அத்தா அமைக்கா என்று தோட்டச்சுறையா சொல்லாத நுண்ணுவா.
மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே தருவ தொற்றனே தோற்றத் தெளிவே என் சிந்தை ஊற்றினே உண்ண அமுதே உடையானே வேற்று விகார விடக்குண்மை நூற்கிடப்ப ஆற்றே எம்மாயா அரணே ஓ என்றென்று சொல்லக்கரியானே சொல்லி திருவடிக்கு சொல்லே பாட்டை பொருள் உணர்ந்து சொல்லுவ செல்வ செல்வ சிவபுரத்தில் உள்ளார் சிவனடிக்கு பல்லோரு ஏத்த பணிந்து.